தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் திரு வே மகேந்திரகுமார் தலைமையில் மதுரை அரசரடியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஒற்றை கோரிக்கையாக ஐநூற்று நாற்பத்தி இரண்டு குறுவட்ட அளவர்கள் பணியிடங்களை நிரப்புவது தொடர்பாகவும் மற்றும் புதிய குறுவட்டங்களில் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப கூறுதல் தொடர்பாகவும் மேல்முறையீடு உயர் அதிகாரிகள் சந்திப்பு நடைபெறவுள்ளது. அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தங்கள் மாவட்டங்களில் உள்ள பதவி உயர்வு வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கின்ற நில அளவலர்களை ஒன்று திரட்டி அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் திரு பிரபு, பொருளாளர் திரு கார்த்திகேயன், பிரச்சார செயலாளர் திரு கி ராஜேஷ், அமைப்பு செயலாளர் திரு ஜெயராமன், மாநில செயலாளர் திருமதி மகராசி, மாநில செயலாளர் திரு மாரிச்செல்வம், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் திரு மார்நாடு உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளும் கோவை, திருப்பூர், தேனி, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகர்கோவில், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் இருந்து நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.